ஏன் அவ்வளவு குண்டா இருக்கு? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்னம்மா குழந்தை? காலில் விழுந்துவாமா? குழந்தை இது யாரு? உட்கார். அந்த குழந்தையினுடைய மூளையில பாதிப்பா மன அலைகள்ல பாதிப்பான்னு கொஞ்சம் பார்க்கணும். உட்காருங்கள, நீங்க எதுவும் பேச வேண்டாம். கண்ணை மூடி உட்காருங்க. மனநிலைகள் பாதிப்பு. இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ள அவனுடைய மனநிலைகள் திரும்பும். அதுக்கு வேண்டிய சயின்டிபிக் தகுந்தமான ட்ரீட்மெண்ட்டும் சரியா இருக்கும். தெய்வ சக்தியாலும் அவன் மனநிலைகள் மாறும். அதனால அவன் இந்த நிலையில இருக்கிறதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷ காலம் தான் இருக்கு. அதுக்கு பிறகு நாலு மனிதனை போல தெளிவாக இருப்பான். எந்த குறையும் இல்லாமல் வாழ்வான். வெற்றி அடைவாய் மகனே. காலதாமதமாகட்டும், வெற்றியாகி வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கு. ஆ சரி, போயிட்டான். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு மதுரை மாநகர் மதுரை. அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. மதுரையெல்லாம் அங்கேயே நில்லுங்க, நான் கூப்பிடுறேன். நான் பெத்த மகனுக்கு எனக்கு நல்ல வாழ்வு அமைச்சு தரணும்னு கேட்டு வந்தது யாரு? பையனுக்கு, மகனுக்கு. எங்க இருக்கா மகன்? இருக்கான். காலில் விழுந்து வா. ராஜநகர். இன்னொருத்தர் காலில் உன் மனசு நல்லா இல்ல. அமைதியா உட்காருங்க. உன் பையனுடைய உடல்நிலையை பார்த்தேன். இடைப்பட்ட காலத்துல அவனுக்கு நரம்பியல் பிணி வந்திருக்கு. அந்த நரம்பியல் பிணி மன அதிர்ச்சியால வந்துச்சா அல்லது இயல்பா வந்திருக்கான்னு பார்த்தேன். இடது பக்கத்துல பிடையிலிருந்து மேல போகக்கூடிய நரம்புல ஒரு சின்ன சுழற்சி பெண்டு இருக்கு. அதனாலதான் அந்த ஃபிக்ஸ் வந்திருக்கு. இது மாறுமா? மாறக்கூடியதுக்கு பங்குனி இருபதுக்கு மேல அவன் தெளிவாயிருவான். அதுக்கு அடுத்து வேலைக்கும் போவான். புரியுதா? நிறைந்த முறையில கல்யாண வாழ்க்கையும் நடக்கும். கால் விழுந்துருவான். வரலாம் பக்கத்துல. இந்தா உன் பிள்ளைய வாழ வச்சு வாழ வச்சு தரேன். நல்லா இரு. பகுத்தறிவோடு இரு. போ. கர்மசாமிக்கு மதுரை மாநகர் நான் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் தடையாக இருக்கு. அதுக்கு எனக்கு வெற்றியை கொடுங்கன்னு கேட்டது. என்ன தொழில் நடத்துற? காலில் விழுந்து வரலாம். கர்மசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டு எல்லைக்கு போற வழியில என் தங்கை காளி இருக்காள, இருக்காளா? அதே மாதிரி இப்போ சரியாக மூணு நாலு ஆறு ஆறு மாத காலங்கள் உன்னுடைய தொழில் இப்போ தடைப்பட்டு மனவேதனைக்குரியதா இருக்கு. இதுல பிரத்தியாரால இடைஞ்சல் வந்து நடத்த முடியாம போயிருவோமோங்கிற ஒரு குழப்பம். அக்கம் பக்கத்துல பேச்சுவார்த்தைகள் உன் காதை பிளக்கு. கால் வந்துட்டு வா, வரலாம். அப்படி தொழிலை தொடர்ந்து நடக்க வைக்க இடைஞ்செல்லாம் ஆக்குறேன். போ. கர்மசாமிக்கு அதே மதுரை மாநகர் நாங்க நிறைய இடத்துல பணத்தை போட்டுட்டு இழந்து ஏமாந்து நிற்கிறோம். அதெல்லாம் எனக்கு வாங்கித்தாங்கன்னு கேட்டு வந்திருக்கேன். எவ்வளவு பணம் போட்டிருக்கீங்க சொல்லுடா.
வழி விடுங்க. ஒரு ஆளுக்கு வழி விடுங்க. என்னங்கம்மா அப்படி ஒரு ஆள் லேசா உடனே உடனே முன்னாடி வந்துடணும். வழி விடுங்க.
கால் விட்டு வா,
ஒரு ஆளுக்கு வழி விடுங்க.
வரலாம். இதுக்கு யாரும் செய்வனையெல்லாம் வைக்கலப்பா தம்பி. அதனால வீணான குழப்பம் உனக்கு தேவையில்லை. ஆனா சில லட்சங்களை இழந்து சில பகைகளை நீ சம்பாத்தியம் பண்ணியிருக்க இப்போ, உண்மையா இல்லையா? அந்த பகைமையை நீக்கித்தாரேன், இழந்த செல்வத்தை மீட்டித்தாரேன். ஆறு மாத காலங்களில் வேற புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்கேன். அதுல நீ ஜெயிச்சு வருவ.
பேசுறது கிடைக்குமா கிடைக்காது?
கிடைச்சாச்சு, வாங்கிக்குவா. உன் கமிஷனும் அடிச்சுக்கலாம். சந்தோஷமா இரு. நல்லா இரு மகனே, போ. கர்மசாமிக்கு வீட்டுல ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை, காப்பாத்தி கொடுங்கன்னு கேட்டிருந்தது யாரு? யாருக்குப்பா சரியில்லை? இடிச்சு தள்ளிடாதங்கப்பா. கால் வந்துட்டு வா.
வழி விடுங்க.
உன் மனைவியுடைய கழுத்து முதுகு தண்டுவடத்தை பார்த்தேன். வலியும் வேதனையும் இருக்கு. படுத்தா எந்திக்க முடியாத குழப்பமும் ஓயாத மனக்குழப்பமும் உள்ளவளா இருக்கான். உண்மையா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாயா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. பங்குனி உத்தரத்துக்குள்ள சரியாக்கி தாரேன். இதுல நீ வீணாக செய்வன நடந்திருக்கும்னு கற்பனை பண்ணிக்கிடாத. அப்படி எதுவும் நடக்கல. இது இயற்கையின் சுழற்சி தான். காப்பாத்தி தாரேன், எந்திக்க வைக்கிறேன். ஒரு பிள்ளைய பத்திய ஒரு கவலை இருக்கு, அவமானப்படாம காப்பாத்துறேன். போயிட்டு வா. பிறக்கும் கருப்புசாமின்னு பேர் வச்சுக்கா. இந்தா போயிட்டு வரலாம். அதே மதுரை மாநகர் எல்லை. ஆமா, கோர்ட்ல கேஸ் யாரு கிடக்கு? வழக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு,
வழி விடுங்க.
நீதிமன்றத்தில் வழக்கு. என்னம்மா கேஸ் உனக்கு? இன்னொரு ஆளு ரெண்டு, மொத்தம் ரெண்டு பேர் வந்திருக்காங்களாம்மா. ரெண்டோ மூணு பேர் இருக்காங்களே. பாப்பா, ஓய், என்ன வழக்கு தம்பி உங்களுக்கு?
உள்ள போங்க. முன்னாடி வராதீங்கம்மா, உள்ள போங்க.
பொம்பளை பிள்ளை விஷயமாவா? கால் வந்துட்டு வரலாம். நீதிமன்றத்துக்கு போயிட்டுதா அது? வளர்ந்த கலை மறந்து விட்டாய் ஏனடா கண்ணா.
வரலாம். இந்த வழக்கில் வெற்றியாக்கி தந்தா போதுமா? வாழ்க்கையை சேர்த்து வைக்கணுமா?
முன்னாடி தெரியும்.
வா, பக்கத்துல வா. கொஞ்ச நேரம் கண்ண முடிக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறாப்பா, வர வச்சு தந்துட்டா போதுமா? காலில் விட்டு வா. அதுல என்னப்பா வழக்கு அப்படி?
அந்த சின்ன
ஆ சரி. கருப்பசாமிக்கு ஓடி வா. வந்த உடனே சன்னிதானத்துக்கு கூட்டு வந்துரு, ஜெயிச்சு தரேன், மரியாதை குறையாம உங்களை காப்பாத்துறேன். போயிட்டா. கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் எல்லை கல்யாணம் முடித்து கொடுத்த என் பொம்பளை புள்ள வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு?
விடுங்க.
கல்யாணம் முடித்து கொடுத்த பொம்பளை புள்ள வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? எங்கம்மா முடிச்சு கொடுத்துருக்க? எங்க இருக்கிறாவா இப்போ? புருஷன் எங்க இருக்கா? புருஷன் ஒன்று சேரலையா? ரெண்டு பேரும் காலில் வந்துட்டு வாங்க. இது யாரு? பொறுமை, நிதானமும் பொறுமையும் வேண்டும் ஐயனே. ஏய், ஜாதகத்தை ஒழுங்கா பாத்தியா நீ? பாத்தியா? அவன் ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில துணை கொடுத்தவன் தெரியுங்களா? தேவையில்லாம நீங்க போய் மாட்டிக்கிட்டீங்க. இனிமே அந்த புள்ள சேர்ந்து வாழுமாங்கிறது சந்தேகமான கேள்விதான். இப்ப சேர்த்து வைக்கணுமா வேண்டாமா? நான் சொல்றது உன் உள்ள என்ன? காலில் விட்டுவா. ஏன் விருப்பம் இல்லைங்கிற கேள்வியை கேட்க மாட்டியே? ஏன்னா அதில் குழப்பம் இருக்கும்ல.
இல்ல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அவன் வாயை திறந்து சொல்லும்போது எப்படி?
அவ வந்து வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிடக்கூடிய விதி அவளுக்கு இருக்கு. வெற்றியாக்கி தரேன், புண்ணியமா இருக்கு. போயிட்டு வா, நல்லா இருக்கு. அதே மதுரை மாநகர் எல்லை கிரிமினல் கேஸ் யாருக்கு? யாருக்குப்பா கிரிமினல் கேஸ் இருக்காம்ல? யாருக்கு? யார் யா என்னையா கேஸு? புரியல, தெளிவா சொல்லுங்க.
வேலைக்காக போட்டாங்க. வேலை
கிரிமினல் கேஸ் கொடுத்துருக்கீங்களா?
அவங்க கம்பெனிலேருந்து
எப்படி கிரிமினல் கேஸ் எப்படி கொடுத்தாங்க?
வேலை
கிரிமினல் கேஸ்னா அடிதடி கேஸ் உண்டா?
வேலை விஷயமா.
அது சிவில் கேஸ்லாயா?
ஏய் இல்லை இருங்க. ஆள் இருக்குங்களா?
கிரிமினல் கேஸ் யாரு?
ஆள் இருக்கா?
இல்லாம எனக்கு ஆ? உங்க கேள்வி எனக்கு இல்லை, அதனால தான் உங்களை நான் கூப்பிடல. பொதுவாக இருங்க. கிரிமினல் கேஸ் போலீஸ் ஸ்டேஷனில் ரெக்கார்டில் பேர் இருக்கு, அதனால தான் நான் கூப்பிடுறேன்.
இருக்கீங்களா?
போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்ட்ஸில் பேர் இருக்கு, கோர்ட்டுக்கும் போயிருக்கு. உங்க மேல போலீஸ் ஸ்டேஷனில் பேர் இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. பாட்டிங்க வா, பாட்டி வா, அக்காவா, என் செல்ல அக்கா. யார் மேல இருக்கு? புரியல. ஆ, நீங்க உங்க கதை என் கதை இல்லை, நீ போகலாம். நீங்க கால் வந்துட்டு வாங்க. கர்மசாமிக்கு ஒதுக்கிறவா? எப்ப உனக்கு அந்த கம்பெனில அந்த வேலை சம்பந்தமான விஷயத்துல உன் பக்கத்துல பணமும் அரியர்ப்பும் ஒதுங்கும். அதுல வேற ஜெயிக்கிறதுக்கு வேற வழி இல்லை, வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும், கிடைச்சிரும். சந்தோஷம். கர்மசாமிக்கு அப்படியா? யார் அது கேட்டு பார்க்குறேன். அப்படியா? என்னுடைய விவசாய நிலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? மதுரை மாவட்டம். என்னக்கா விவசாய நிலம் எங்கக்கா இருக்கு? அங்க என்ன பிரச்சனையா? ஆ, நான் பிரச்சனைங்கிறது வேற, தேவைங்கிறது வேற. போங்க. விவசாய நிலத்தில் நிலம் சம்பந்தமான பிரச்சனை உடையது யாரு? நிலம் சம்பந்தமான பிரச்சனை உடையவங்க வயசில் ஒண்ணு இருக்காங்களா?
சாமி வந்து கருப்பன் சொல்லுங்க.
தோப்பு தடாகம் சம்பந்தமான குழப்பம். என் பணத்தை கொடுத்துட்டேன், அதை எனக்கு வாங்கித்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரு? எவ்வளவு கொடுத்தம்மா? எங்க கொடுத்தம்மா? கால் வந்துட்டு வா. வட்டிக்கு எவ்வளவு வாங்கியிருக்க?
அம்மா வீடியோ எடுக்காதங்க.
யார் அது?
ஃபோன்ல.
யார் இருக்கா? கண்ணை மூடு பார்ப்போம். ஒன்பது பேருக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் வாங்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு வா. மூணு பேர் தருவான், ரெண்டு பேரும் உங்ககிட்ட சண்டை போடுவான். மீட்டி தந்துடுறேன், உன் பணத்தை வாங்கி தந்துடுறேன். போயிட்டு வா மகனே. இந்தா இதையும் வச்சுக்கோ, நல்லா இருக்கு, ஆனந்தமா இருப்போம். கர்மசாமி ஆமா, யாருக்கு கேட்டு பார்க்குறேன். இடுப்புக்கு கீழே ஒரு பக்கத்து கால் வலியும் வேதனையும் இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? யாரு? வாங்க வாங்க, உள்ள வாங்க. யாருக்குடா அது? யாருக்கு?
ஆ கரெக்ட் தான். கால் வந்துட்டு வா. பகவானே மௌனமேனோ. நீ யாரு? மகாராஜா. அப்படி அவர் உன் அண்ணனா? ஓ, அவருக்கு நீ அண்ணனா? என்னது இது இவருக்கு? என்ன இது? அதாவது வெள்ள வா, வெள்ள வா, வெள்ள வா,
நீங்க பிடிங்க.
வா. நில்லுக்கா, பக்கத்துல வா. தொடாதம்மா, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாயா, பக்கத்துல வாப்பா. அம்மா, இவன் எப்படி அறிவால தெளிவா இருக்கானா பையன்? கொஞ்சம்
நீங்க உட்காருங்க மேடம், உட்காருங்க.
கண்ணை குடிக்காம நீ இது நீ கண்ணை குடிக்கா, நீ கண்ணை
ரெண்டு பேரும் உட்காருங்க.
வழி விடுமா, நீ வழி விடு, வழி விடுமா.
ஆமா கொஞ்சம் பக்கத்துல.
தம்பி, அதோ அங்க இருக்கல, அதுல ஒரு எருவச்சம்பளம் எடுத்து வா.
ஊரே தெரியுங்க.
போய் யாரும் தொடாதீங்க. ஒரு எருவச்சம்பளம் எடுத்து வாடா, எடுத்து வா. ஆ கொண்டா. உண்மையை சொல்லணுமா? வா, பக்கத்துல பக்கத்துல வாயா. நீ அங்க இருக்கா? இந்த பையனுடைய மூளை நரம்பிலையும் தண்டுவடத்து நரம்பிலையும் பாதிப்பு இருக்கு. அதுல இடுப்புல இடது பக்கத்துல ஒரு பக்கத்துல சுழற்சியாகி மன அதிர்ச்சியால பாதிக்கப்பட்டிருக்கான். இவனுடைய சவ்வு நரம்பும் தெளிவா இருந்தாலும் இவன் உள்ளத்துல அடித்தளத்துல மனத்தளத்துல இருக்கக்கூடிய பாதிப்பு தான் இவனை நடக்க விடாம ஆக்குது. மூணு முறை கூட்டுவா சரியாகி தந்துடுறேன், வெற்றி ஆகி தந்துடுறேன். சரியா? ஆபரேஷன் பண்ணணும்னு யாராவது சொன்னாங்களா? கல்யாணம் முடிக்கணுமா? பௌர்ணமி கொண்டு சேரு. வா, பக்கத்துல வா. அம்மாங்க வா, வா பராசக்தி, நல்லா இரு, வெற்றி அடைஞ்சுக்கோ, போயிட்டு வா.
எம்மா
கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு, கர்மசாமி எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் பக்கத்துல எனக்கு ஒருத்தன் தரணும், அதை வாங்கி தாங்கன்னு கேட்கான் ஒருத்தன் மதுரையில. கால் வந்துட்டு வாப்பா. ஆய்! ஆ வரலாம். அந்த பணம் அப்படியா ஒன்பது மாதம், ஒன்பதாவது மாதம் கிடைக்கும். மூன்று முறையாக கிடைக்கும். சண்டை சச்சரவு இல்லாம வாங்கி தரேன். இந்தாப்பா, ஜெயிச்சுப்பா. கர்மசாமிக்கு ஐயா, என் வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்க, அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டதுக்காக ஒருத்தன். யார் யாது? ஒரு பொம்பளையும் இருக்கா, ஒரு ஆம்பளையும் இருக்கான். யாரும்மா நீ? கணவன் எங்க இருக்காரு? அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா வந்திருக்கல, அப்படி என்ன பிரச்சனை?
இன்னொரு ஆள் வந்திருக்காங்களே, வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது என்று கேட்டு.
ஆ தள்ளிடுங்க.
வாப்பா, என்ன விஷயம்? யாருக்கு என்னவா? அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. என்ன விஷயம்?
வாங்க வெளில வாங்க.
நீங்க நீ சொல்லு. வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? அதுல என்ன பிரச்சனையா உங்களுக்கு உங்க ரெண்டு பேருக்கும்? நீ ஏன் வரத்துக்குரிய வரல? அங்க நில்லுங்க. நீங்க ரெண்டு நீங்க ரெண்டு கால் வந்துட்டு வரலாம்.
உள்ளதில் இருங்க, உள்ளதில் இருங்க.
அங்கேயே நில்லுங்க. நில்லுங்க. யாரம்மா ஒரு அம்மா வராங்களா? அவங்கள காட்டுங்க. அப்படி விடுங்க. ஆமாங்க, என்னம்மா பிரச்சனை உனக்கு? அங்கேயே நின்று சொல்லுமா. கரெக்ட், இதான் சரி. ரெண்டு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. அப்படியா? ஆ வாங்க. உறவும் இல்லை பகையும் இல்லை ஒன்றுமே இல்லை. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். உற்றார் உறவினர்கள் யாவரும் உங்களை உதறி தள்ளிட்டாங்க. அதனால உங்களுக்கு வர வேண்டிய உரிமை மிகுந்த சொத்துக்கள் சம்பந்தமாகவும் பிரச்சனை இருக்கும். உங்க உழைப்பை பேணி வாழ முடியாத பிரச்சனையும் இருக்கும். இந்த ஊர்ல இருக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு மனக்குழப்பம் அடிக்கடி தோன்றிக்கிட்டே இருக்கும். அதனால எந்த திசைக்கு போனா சரியா இருக்கும்னு பார்த்தேன். கொங்கு நாட்டு தங்கம் கோவை மாவட்டத்துக்கு போனா உங்க வாழ்க்கை நல்ல உயரும். அதனால இன்னொரு ஆறு மாதங்கள் இந்த இடத்துல இருங்க. அடுத்து தொழிலும் மாறும், வாழ்க்கையும் மலர்ச்சி அடைவீங்க. ரெண்டு ஒன்று ஒரு கால் வந்துட்டு வாப்பா. வேற என்னடா வேணும்? ஆறு மாத காலம் அவகாசம் இருக்கு, பொறுமையா இருந்துக்கா, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். சந்தோஷமா இருமா. அடுத்த உத்தரவு நான் கருப்பசாமிக்கு அப்படியா குழந்தை வர வேண்டும் என்றவர்கள் கால் வந்துட்டு வா. யாரு இன்னொரு ஆள் இருக்கா? குழந்தை குழந்தை வர சொல்லுங்க. அப்படி நில்லுக்காமா. அடுத்து யாரு? யாருக்குப்பா குழந்தை வேணும்? ரெண்டு ஒன்று ஒரு கால் வந்துட்டு வாங்க. நீங்க இல்லை, அங்கே நில்லு. பேர் அதான் நெல்லு. கொஞ்சம் இவங்களை எல்லாத்தையும் பின்ன நீங்க சொல்லுமா.
பின்னாடி
பாண்டிமுனி கோயிலுக்கு போயிருந்தீங்களா? அங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்களா? குழந்தை பிறந்தா. சரி, இரண்டு முறை க கருவுற தங்கி கலைஞ்சிருச்சா? ஒற்றையா இருக்கு. இன்னும் ஒரு முறை தோன்றி மறையும். அதுக்கு பிறகு உதிக்கிறது குழந்தையாக இருக்கும். கருப்பசாமி பேரு வெற்றியாயிரும். நல்லா இருக்கு. அந்த கடாயை அங்கேயே விட்டு எங்களுக்கு வேண்டாம். என்னம்மா? இந்த கருப்பசாமிக்கு அதே மாதிரி குழந்தை வேண்டும் என்று வந்த மகள்.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
மாமா யாருக்குமா குழந்தை? அப்படியா? கண்ணை கூட பார்க்கறா நீ? இந்த ரெண்டு பேரும் ரெண்டு கையிலும் பிடி, சிக்கன் பிடி. என் கையில் அல்ல, உள்ள கை. ஆ பிடிச்சுக்கோ. கருப்பசாமி கொஞ்சம்
அப்பா தான் முன்னாடி நாலு பேர்
இடது பக்கமா. ஆ கால் வந்து கர்ப்பப்பையில இடது புறத்தை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது என்னமா சொன்னாங்க? ஆ கர்ப்பப்பையில இடது புறத்துல வந்து கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஒரு செதில்கள் சரியா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பிரச்சனைக்குரியது இல்லைன்னு சாமிகிட்ட உத்தரவாயிருக்கு. யாரும் அப்படி சொன்னால் நீ நம்பிடாத, புரியுதா உனக்கு? ஆனால் இடது புறத்தை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அப்படி ஒரு ஆராய்ச்சி சொல்லுவார்கள். அப்படி ஒரு பாதிப்பு இல்லவே இல்லை, தைரியமாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து உயிரணுக்களுடைய சக்தி கொஞ்சம் குறைவு. அவரை எங்கே கூட்டு வந்து அந்த சக்தியும் கொடுக்க பொம்பளை பிள்ளை பிறக்கும், மீனாட்சி அம்மானு பேர் வை. கால் நல்லா இருக்கும். ஆனந்த மாதிரி ஒரு ஒரு இல்லை புண்ணிய மாதிரி ஓடு ஓடு. கர்மசாமிக்கு என்னப்பா குழந்தை வருமா? ஆ யாரெல்லாம் வந்தீங்க? என்னடா ஒதுங்கி நிற்க? என் மேல நம்பிக்கையோடவா வந்த நீ? அப்படியா? கருப்பசாமியை நினைச்சு போவோம் நடந்துரும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்திருக்கேன். ஆனால் சில காலங்கள் அதை பற்றி சிந்திக்கலை, இப்போ மட்டும் அதை பற்றி சிந்திச்சு வந்திருக்கேன். காலில் விட்டுவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் வெற்றிவேல் முருகனுக்கு. வைகாசி விசாகம் வர பொறுமையா இருக்கணும், புரியுதா? பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும். என்ன வள்ளி நாயகின்னு பேர் வைங்க. ஆ விட்டுரு விட்டுரு, அது வேண்டாம், எடுக்க வேண்டாம். நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமா இருக்க. கர்மசாமிக்கு கடன்களால் பிரச்சனையும் துயரமும் தாங்க முடியலன்னு கேட்டு வந்தது யாரு? எல்லாத்துக்கும் நீந்தாமனா என்னையா அர்த்தம்? அதுக்கும் வாரிய இதுக்கும் வாரிய. என்னடா பிரச்சனை உனக்கு? கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடிச்சிட்டியாடா நீ? நீ கல்யாணம் முடிச்சிட்டியா? கல்யாணம் முடிச்சு தான் முடிக்கலையா? ஆ சரி.
அண்ணா நின்னுங்கண்ணே, நின்னுங்கண்ணே, கொஞ்சம் வழி விடுங்க, போற ஆளுக்கு வழி விடுங்க.
பின்னால் தள்ளி என்னங்க?
ஏய், யார் வாரா? ஆ, அழகர் மலைக்கு போனியா? என்ன சொல்லிட்டு வந்த சாமிட்ட? கால் வந்துட்டு வா. அந்த கடையை அங்கேயே விட்டு எங்களுக்கு உன் கடாயம் வேண்டாம், சோறு வேண்டாம், வா. தண்ணியை விட்டு வரலாம். வாடா. வரக்கூடிய ஆடி அமாவாசைக்குள்ள உன் கடனை தீர்த்து தரேன். எதிர்பாராத பணம் வரும், புதிய தொழிலும் அமையும். போயிட்டு வா. இந்தா ஓடிடும். நல்லா கர்மசாமிக்கு கர்மசாமி என் கணவனும் இல்லை, என் பிள்ளையும் இல்லை, நான் என்ன செய்வேன் என்ற ஒரு ஏக்கத்துல ஒரு மங்கை வந்திருக்கான். கால் வந்துட்டு வா. உடனே சொல்லுவேன். ஏன்
நம்ம கோயில் பக்கத்தில் வந்து ஒரு காரை நிப்பாட்டியிருக்காங்க. இந்த அரச மரம் பக்கத்தில் உடனே எடுங்க. அந்த வ- அதாவது ரோடு போடக்கூடிய வண்டி வந்து லோடோட வந்து நிற்கி மண் தட்டுறதுக்கு உடனே அந்த காரை மாற்றி விட சொல்லுங்க. வண்டி உடனே புது வண்டியா, வண்டி நம்பர் இல்லையா, புது வண்டி.
ஆன் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒரு வண்டி நம்ம கோயில் பக்கத்துல அரச மரத்து பக்கத்துல நிற்குது. ஆனா அங்க என்னன்னா ரோடு போடுறதுக்கு.